தனுவாஸ் தாது உப்பு கலவை செய்து பயனடைந்த திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் தாலுக்கா வடமாதிமங்கலம் கிராம வேளாண்மையாளர் ராமச்சந்திரன் அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் வந்து இப்போ வந்து முதல்ல டிஃபார்ம் முடிச்சுட்டு அப்புறம் சித்தா முடித்தேன். முடிச்சுட்டு வந்து சித்தா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நடைமுறையில் வந்து விவசாயம், இந்த கால்நடை, நாட்டு மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். மேலே வந்து இங்கே பக்கத்தில் இருந்த அசோலா வளர்க்குறது, அதெல்லாம் நாங்கள் சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி இங்கே சுற்றி உள்ள ஜனங்களாம் அவங்களுக்கு ஒரு பண்ணை குட்டை மாதிரி பெரிய குட்டையை வெட்டி நீர் சேர்த்து வச்சு அதில் நீர்வள ஆதாரமும் பண்ணிகிட்ருக்கோம். மேலும் எங்கள் பக்கத்தில் உள்ள கிராமங்கள்லாம் வந்து நீர்வள ஆதாரத்தை பற்றி இதுவும், மற்றபடி இயற்கை வேளாண்மை இதெல்லாம் பற்றி விழிப்புணர்வு கொடுத்து நல்லா பண்ணிகிட்ருக்கேன். நான் அந்த ஊர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கேன். அதை போல் இருக்கும். இதில் வந்து மொத்தம் மேம்பாடு பண்ணி கிட்டத்தட்ட மொத்தம் வேலி போட்டு சுத்தமாக பண்ணி ஒரு 4 லட்ச ரூபா வேலி போட்டு பாதுகாத்து இயற்கை ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். பேர் வந்து ராம்ஸ் இன்டகிரேட்டட் ஃபார்ம்னு வச்சுருக்கேன். இப்போ மேலே வந்து இந்த இதில் வந்து எனக்கு போலூரில் வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. இந்த தாது பொடி தயாரிக்கிறத பற்றி, நீர்வள பாசான இந்த மேம்பாட்டு நவீனமயமாக்கல் திட்டத்தில் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஒரு நாள் ட்ரைனிங் போலூரில் அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் வந்து தாது உப்பு பற்றியும், தாது உப்பு கலவைகள் பற்றியும், அந்த தாது உப்பு கட்டி எது எதுக்கு யூஸ் ஆகுது, ஆடு மாடுக்கு எப்படி கொடுக்கலாம், அதோட பயன்கள் என்னென்னு ஒரு நாள் ட்ரைனிங் கிளாஸ் கொடுத்தாங்க. அதுலேருந்து நான் மாவட்ட அளவில் செலக்ட் ஆகிட்டு சென்னை காட்டுப்பாக்கத்துக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து அங்கே 3 நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அங்கே 3 நாள் ட்ரைனிங் அங்கேயே தங்கி ட்ரைனிங் எடுத்து வந்தோம். அங்கே தாது பொடி தயாரிக்கிறதுலேருந்து மொத்த டீட்டெயில் ஃபுல்லாக கால்நடை எப்படி இருக்குது மொத்தம் அங்கே சுற்றி பார்த்தோம், மொத்தம் காட்டி ட்ரைனிங் கொடுத்து நல்லா பண்ணாங்க. அதில் வந்து இந்த மிஷினு எல்லாமே வந்து மானியத்தில் ஃபுல்லாக கொடுத்தாங்க. அதை வச்சு நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். அங்கே ட்ரைனிங் என்ன கொடுத்தாங்கன்னா, முதல்ல தாது உப்புனா என்ன, அதில் வந்து எத்தனை எது எது கொடுக்கலாம், என்னென்ன வேரியேஷனில் கொடுக்கலாம், அதெல்லாம் மொத்தம் விளக்கமாக 2 நாள் கிளாஸ் எடுத்தாங்க. அடுத்த நாள் ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது மிஷின்லாம் கொண்டு போய் எல்லாமே காட்டினாங்க. எப்படி தயாரிக்கிறது, அதோட காம்பினேஷன் என்ன, எந்தெந்த இதில் சேர்த்து என்ன பண்ணணும், அதெல்லாம் நல்லா தெளிவாக விளக்கமாக எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதில் வந்து தாது உப்பு, அதாவது வந்து கால்நடைகளுக்கு தேவையான சத்துக்கள், அதாவது வந்து நிறைய ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு குறைபாடு இருக்கும். அந்த குறைபாடெல்லாம் நிவர்த்தி பண்ணுற மாதிரி தாது உப்பு கட்டி, அதாவது வந்து கண்ணுக்குட்டிக்கு ஆடுகள்லாம் வந்து தண்ணியில் கரைச்சி கொடுத்தா குடிக்காதுங்க. அதனால் அது சாப்பிட்றதுக்காகவும் அதை அந்த கட்டியை தொங்கணும்னா தேவையான நக்கி சாப்பிட்டுக்கும். தாது உப்பு வீணாகாது, அது வந்து சத்து நல்லா சேரும். இது வந்து தாது உப்பு கலவை அவங்க வந்து நீர்ப்பாசன மேலாண்மை இல்லை, அவங்களே வந்து ரெடிமிக்ஸாக கொடுத்துட்டாங்க. அதை இதில் வந்து 13 வகையான மைக்ரோ ஆர்கானிசம் இருக்குது. கோபால்ட்டு, துத்தநாகம், சிங்கு, செலினியம் போன்ற 13 வகையான மிருகம் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இது தனித்தனி வரும். இது தாது உப்பு, களிமண் தூள், மொத்தம் உப்பு, இது மொத்தமே தனித்தனியாக வரும். அங்கே எனக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது தனித்தனியாக ரேஷியோவாக கொடுத்தாங்க. இது வந்து அவங்களே ரெடிமேடாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் வந்து 10 கிலோ பவுடருக்கு 1 லிட்டர் 150 ml தண்ணி மிக்ஸ் பண்ணணும்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் நல்லா கையில் பிடிச்சோம்னா வந்து பிடிக்கிற அளவு இருக்கணும், ஒட்ட விடாது. அந்தளவு வந்த அப்புறம் போட்டு இந்த கம்ப்ரஸர் மிஷினில் போட்டு இது பண்ணணும். முதல்ல இதை எடை போட்டுக்கலாம். 150 ml மட்டும் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். தெளிவுட்டேன். இது போல் திட்டமாக தண்ணி தேவையான அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நியூட்ரன் இதில் வந்து துத்தநாகம், கோபால்ட்டு, மெக்னீசியம், குளோரின், செலீனியம் இது போன்ற 13 வகையான மைக்ரோ சால்ட்டு இதில் இருக்குது. அது எல்லாமே வந்து ஒவ்வொரு மைக்ரோ ஆர்கன் வந்து கால்நடை ஒவ்வொரு இது உடம்புக்கு தேவைப்படும். அது எல்லாமே நீடில் பேலன்ஸ் பண்ணி நல்லா இது வருது. இது கொடுத்தோம்னா ஒவ்வொரு பற்றாக்குறை கால்நடைக்கு இருக்கிற அந்த மைக்ரோ ஆர்கன்ஸ் பற்றாக்குறை அது எல்லாமே பக்காவாக கிளியர் ஆகுங்க. அதே போல் வந்து மாவட்ட அளவில் வந்து அந்தந்த மாவட்டத்தில் வந்து ஒவ்வொரு குறைபாடு இருக்கும். இது அதாவது வந்து தேவையான அளவு சத்து, அது என்ன பண்ணுறாங்க, அது போல் சத்து தேவையான அளவு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ரெடி பண்ணி கொடுத்தப்பறம் இது நல்லா சாப்பிட சாப்பிட தன்னால் வந்து அந்த நியூட்ரிஷன்லாம் நல்லா பக்காவாக வேலை செய்யுதுங்க. கால்நடை வந்து பால் அபிவிருத்தி நல்லா வருது, செனை நல்லா பிடிக்குது, மாடு ஆரோக்கியமாக இருக்குது. சாணி வந்து ஒரு மாதிரி தண்ணியாக போடலாம், கட்டியாக போடுங்க, நல்லா இதுவாக இருக்கும். இந்த கலர் மிக்ஸ் பண்ணும்போது கட்டி கட்டியாக வராமல் நல்லா வந்து பவுடர் நல்லா இந்த பாருங்கள் அப்படியே இதுவாக இருக்கணும். ஆனால் வந்து கையிலையும் இது போல் பிடிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா அப்படி பிடிச்சோம்னா இந்த எப்படி வருது பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இதை போட்டு இப்படி வச்சு விட்டணும். வச்சு விட்டோம்னா வந்து இது ஹைட்ராலிக் ப்ரெஷர் மிஷின். இப்போ நம்ம இதை செட் பண்ணி வச்சுருக்கோம். ஆமாம், அதாவது வந்து இந்த அழுத்தம் நல்லா கொடுக்கும்போது தான் கட்டி நம்ம வந்து ஷேப் நல்லா ஃபினிஷிங் நல்லா வரும். அதே போல் வந்து அழுத்தம் வரும், கல் உடையாமல் இதுவாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இது போல் விட்டுடணும் அப்படி வச்சுட்டு. ஏன்னா அது கொஞ்சம் சைடெலாம் இதுவாக இருக்கும். அந்த ஹீட்டு கொஞ்சம் பேலன்ஸ் ஆச்சுன்னா எடுக்கும்போது ஈஸியாக வரது நம்மளுக்கு இதுவாக இருக்கும். இப்போ இது ரோல் ரெடி ஆகிடுச்சுங்க. இது என்ன பண்ணோம், இப்போ இது அடுப்பில் வச்சு சுட்டு இது பண்ணிடணும். இது வந்து இந்த கல் வந்து அடுப்பு வச்சு சுட்டு எடுக்கிற இது வருங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட வச்சுங்கன்னா அதாவது வந்து முக்கால்வாசிக்கு மேலே ட்ரை ஆகணுங்க. அது மேலே மட்டும் ஈரம் இருக்கும். அந்த முக்கால்வாசி மேலே ட்ரை ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்து திருப்பி வைக்கணுங்க. திருப்பி வச்சு ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து நம்ம சேவ் பண்ணி பேக் பண்ணி வைக்கணுங்க. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கையில் வந்து அந்த துணியான க்ளவுஸ் வச்சு தான் நம்ம எடுக்கணும். அதே போல் எடுத்துகிட்டு திருப்பி வைக்கும்போது கொஞ்சம் உஷாராக பார்த்து வைக்கணுங்க. ஏன்னா வந்து ரொம்ப ஹீட் இதுவாக இருக்கும் அது. அதாவது வந்து இப்போ வந்து ஹீட் ஆகணுங்க, நல்லா ஒரு அரை மணி நேரம் ஹீட் ஆனால் போதுங்க. இது ஹீட் ஆகிடுச்சுன்னா வந்து அந்த கல் வந்து நல்லா வந்து இந்த முக்கால்வாசிக்கு மேலே ட்ரை ஆகிட்டு நல்லா காஞ்ச மாதிரி ஆகிடும். காஞ்ச மாதிரி ஆகிட்டுனா திருப்பி வைக்கணும் இப்போ. ஏன்னா அது பாதி இருக்கும்போது எடுத்து வச்சோம்னா பாதியில் வெடி போட்டுருதுங்க. அதனால் வந்து இப்போ முக்கால்வாசி ட்ரை ஆன அப்புறம் திருப்பி வச்சிருந்தேன். இந்த காய் இது பார்த்தீங்களா வித்தியாசம் தெரியுது பாருங்கள், ட்ரை ஆகிறது. அது போல் வித்தியாசம் தெரியும். திருப்பி வச்சுட்டு எடுத்து வச்சோம்னா நல்லா ட்ரை பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் ஆகும். உடனே ஆகாது. அது நல்லா வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆக தான் இதுவாகும்.
அதே வந்து ரொம்ப ஹீட்டாகவும் விடக்கூடாது. ரொம்ப ஹீட்டாகனா கீழே வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். இது போல் வரக்கூடாதுங்க. நல்லா வந்து இது போல் அப்படியே இருக்கணும். அது இருந்தால் நல்லா இதுவாக இருக்கும். இதில் வந்து எங்களுக்கு முதலீடு வந்து இப்போ எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அடுத்து மேற்கொண்டு கொடுக்கும்போது வந்து முதலீடு எவ்வளோ வைக்கிறாங்களோ அது மாதிரி ரேட் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணுவோம். இப்போ இது வரைக்கும் கிட்ட ஒரு 300 கல் கொடுத்துருக்கோம் ஃப்ரீயாகவே. அதாவது எல்லாருக்கும் கொடுத்துட்டு எப்படி டெமோ இருக்குது பாருன்னு நாங்கள் சேல்ஸ் பண்ணோம். ஒரு 120 கல் விற்றுருக்கோம். நல்லா 50 ரூபா ரேட்டுக்கு தான் விற்றுருக்கோம் இப்போதைக்கு. அது மூலக்கூறு அடுத்து நாங்கள் ரேட்டு வரும்போது என்னமோ அதை நாங்கள் கொடுத்து பண்ணுவோங்க. ஆனால் இது நல்ல லாபமான தொழில் தான். கால்நடை நல்ல இது, கிராமப்புற இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். இதுக்கு நீர்ப்பாசன மேலாண்மை திட்டம் வந்து நல்லா ஸ்கீம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு கிளாஸ் எடுத்த ப்ரொஃபஸர்லாம் கூட எல்லாமே நல்லா கிளாஸ் எடுத்து இன்னும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எது வேணால் கேளுங்க, நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு நல்லா சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் ராமச்சந்திரன் அவர்களை 09095230333 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.